திமுக அரசின் மக்கள் விரோத போக்கை கண்டித்து குறிப்பாக இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தருவோம் என்று சொல்லிவிட்டு ஆட்சி போக்குக்கு வந்த போதை கலாச்சாரத்தை தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டியெல்லாம் பரப்பி இருக்கின்ற திமுக அரசை கண்டித்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம் திருச்சியில் நானும் நிர்வாகிகளுடன் தொண்டர்களுடன் கலந்து தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக எங்களது எதிர்ப்பை இன்றைக்கு கண்டனமாக வெளிப்படுத்த இருக்கிறோம் கூட்டணி உறுதியாகிட்டு பாஜக சார்பாக பாஜகவின் மாநில தலைவர் நண்பர் திரு கே அண்ணாமலை அவர்களும் டெல்லியிலிருந்து வந்த வந்திருக்கின்ற பிரதிநிதி முன்னாள் அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்களும் என்னோடு இன்றைக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டார்கள் அவங்கள்ட்ட நான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிபந்தனையற்ற ஆதரவை பாஜக கூட்டணிக்கு நான் கொடுத்திருக்கிறேன் உங்களுக்கு நல்லா தெரியும் இரண்டு மூன்று மாதங்களாக நாங்கள் தொடர்ந்து பாஜகவை சேர்ந்த தமிழ்நாட்டை சேர்ந்த முக்கியமான நிர்வாகியுடனும் மத்தியிலிருந்து அனுப்பப்படுகின்ற நிர்வாகிகளும் பேசிகிட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்கேன் பலமுறை பேசியிருக்கோம் இன்றைக்கு அதிகாரபூர்வமாக அவர்கள் என்னோடு நேற்று சென்னைக்கு திரு கிஷன் ரெட்டி அவர்களும் மத்திய அமைச்சர் திரு வி கே சிங் அவர்களும் வந்திருக்காங்க என்னால் அவர்களை சந்திக்க முடியவில்லை ஏன்னா நான் தெரிஞ்சுக்கிறதுனால அதனால் தொலைபேசியில் திரு அண்ணாமலை அவர்கள் என்னோட தொடர்பு கொண்டார்கள் அவங்கள்ட்ட பேசி என்னுடைய ஆதரவையும் ஏற்கனவே எங்களது கோரிக்கையெல்லாம் அவங்களுக்கு தெரியும் கூட்டணியில் தொகுதி சம்பந்தமான எங்களது கட்சி மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தேவைகளை ஏற்கனவே அவங்கள்ட்ட நாங்கள் கடிதம் மூலமே கொடுத்துருக்கோம் எல்லாவற்றையும் சுமூகமாக பேசி பாஜக தலைமையிலான இந்த கூட்டணி உறுதியாக இந்தியாவில் ஆட்சி அமைப்பார்கள் மீண்டும் ஆட்சி அமைப்பார்கள் திரு நரேந்திர மோடி அவர்கள்தான் பிரதமராக போவது உறுதி என்பது எல்லோருக்கும் தெரியும் தமிழ்நாட்டிலும் ஒரு சிறப்பான வெற்றியை பாஜகவிற்கு பெற்று தருவதற்கு நான் பலமுறை சொன்னது போல் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு அணிலை போல உதவிகரமாக இருக்கும்

நாங்கள் வந்து அன்கண்டிஷனலாக ஆதரவு தெரிவிச்சிருக்கோம் சில வதந்திகளைப் போல் பொய்செய்திகளைப் போல் எங்கள் மீது பாராமுகமும் கிடையாது அதனால் சொன்னதும் தவறு என்ன தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க ஆறு மாதங்களாக பேசுகிறாங்க குறிப்பாக ஒரு ரெண்டு மூன்று மாதங்களாக தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறாங்க எந்தெந்த தொகுதி என்பதெல்லாம் பிரச்சனையே கிடையாது எங்களுக்கு எத்தனை தொகுதி என்பதும் பிரச்சனை இல்லை ஆனால் அவர்களுக்கும் தெரியும் எங்களுடைய தேவை என்ன என்பதும் அவங்களுக்கு தெரியும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு எது நியாயமான கோரிக்கை என்பது தான் நாங்கள் வைப்போம் அது அவர்களுக்கும் தெரியும் அதெல்லாம் உரிய நேரத்தில் அதெல்லாம் உங்களுக்கு தெரிவிப்போம் எங்கிறது வந்து எந்தவித நிர்பந்தமுமே இதுவரை கிடையாது அது பொய் இனிமேல் இருக்காது ஏன்னா அதெல்லாம் ஒரு பொய் வதந்திகள் தான் அது பல முறை சொல்லியிருக்கோம் எந்த சின்னத்தை பற்றிலாம் அவங்க எந்த முறையும் எங்கள்கிட்ட எந்த சின்னத்தில் என்னங்க அது அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள் ஒரு ரீஜனல் பார்ட்டி எங்களுக்குன்னு தேர்தல் ஆணையம் ஏற்கனவே சின்னம் ஒதுக்கியிருக்கு குக்கர் சின்னம் அந்த சின்னத்தில் போட்டியிடுற மறுபடியும் நாங்கள் உரிய நேரத்திலேயே நாங்கள் அதுக்கு மனு செஞ்சுருக்கோம் அதனால் நாங்கள் எங்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற குக்கர் சின்னத்தில் உறுதியாக போட்டிடுவோம் இன்னொன்று எந்த கட்டத்திலையுமே பாரதிய ஜனதா கட்சியோ யாருமே எங்களை நீங்கள் எந்த சின்னத்தில் நிற்கிறோம் அப்படின்னா எங்களுக்கு நிப்பந்திக்கவே இல்லை அது போன்ற அச்சுறுத்தலும் இல்லை ஆனால் இப்போ சின்ன வந்து பாஜக பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த நிறுவனத்தில் ஒரு நிலைப்பாடு தான் அதாவது உங்களுக்கு முதலே சொன்னேன் பாஜக மத்தியில் ஆட்சி அமைக்கணும் அதற்கு திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆவது நாட்டிற்கு ஒரு சிறப்பான எதிர்காலத்தை அமைத்து தருவார் என்ற நம்பிக்கையில் நிபந்தனையற்ற ஆதரவு தரணும்னு நாங்கள் சொல்லிட்டோம் அதுக்கப்புறம் அரசியலில் நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த வித ஒரு காலகட்டம் வந்தாலும் அண்ணா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தனது நிலைப்பாட்டில் உறுதியாகும் ஆனால் ஒருவேளை அப்படி அதிமுக கூட பாஜக கூடிய நீங்கள் ஒரு நட்சத்திர இருக்கீங்க நீங்கள் வந்து ஒரு பிஎஸோடைய ஒரு யூபிஎஸ்டையிருந்தாங்க நீங்கள் சொல்கிற மாதிரி யூகங்கள்லாம் அதுபோல வருகின்ற பற்றிக்குலாம் என்னுடைய நடவடிக்கைகளை தான் உங்களுக்கு தெரியும் இது ஒன்றும் எதுவும் தொகுதி பங்கேற்க பேச்சு வார்த்தை அது சம்மந்தமான கோரிக்கையெல்லாம் நாங்கள் ஏற்கனவே பேச்சுவார்த்தை அடுத்த கட்டமாக நான் இன்றைக்கு அவர்களை சந்திக்க வர முடியல திரு கிஷான் ரெட்டி அவர்கள் எனக்கு ஏற்கனவே அறிமுகமானவர் திரு வி கே சிங் அவர்களும் நான் பலமுறை அவர்களும் அறிமுகமானவர்கள் சந்தித்து பேசியிருக்கேன் இன்றைய வர முடியலங்கிறது சொன்னது அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க மறுபடியும் சந்திப்போம்னு சொல்லியிருக்காங்க பாஜக வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஒரு கடந்த சில ஆணையங்கள் இந்த சூழலை இந்த தேர்தலில் அவங்க ஏற்றுவாங்களா இல்லை இல்லை நான் என்ன சொல்லியிருக்கேன் ஒரு தொலைக்காட்சி பேட்டில் சொன்னதை திருச்சி சொல்கிறாங்க அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான திட்டங்களை அமல்படுத்தினால் அது போன்ற நிலை நீடித்தான் வாழ்நாள் முழுவதும் என்னால் அது அவங்களோட போக முடியாதுன்னு சொல்லியிருக்கேன் அதிலிருந்து உங்களுக்கே தெரியும் ஸ்டெர்லைட் விவகாரமாக இருக்கட்டும் தமிழ்நாட்டு விவசாயிகளை பாதிக்கிற மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டங்களாக இருக்கட்டும் அதுபோல் பல்வேறு தமிழ்நாட்டு மக்கள் விரும்பாத ஏற்றுக்கொள்ளாத எல்லாம் அவங்க ஒன்றும் அதுவும் ப்ரெஷரைஸ் பண்ணுறது இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியும் இன்னும் வருங்காலத்தில் தமிழ்நாட்டுக்காக நிறைய திட்டங்களை வழங்குவேன் நிறைய தமிழ்நாடு முன்னேறுவதற்கு உதவிகள் செய்வோம் என்று பிரதமர் மோடி பல முறை சொல்லுவது உங்களுக்கு தெரியும் அதனால் எந்த உறுத்தலும் இல்லாமல் தான் நாங்கள் ஒரு அரசியல் இயக்கமாக பாஜக என்கிற அரசியல் இயக்கத்தோட கூட்டணி வேறு எதுவும் ஏற்கனவே இருக்கிற கட்சிகள் இன்னும் பல கட்சிகள் அவங்க இருக்காங்க தமிழ்நாட்டில் அவங்க எனக்கு தெரிந்த வரைக்கும் அவங்க பல எல்லாம் முடிச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துருக்கிறார்கள் அதுதான் எனக்கு எனக்கு வரை அதான் என்னுடைய அனுமானம் இன்னொன்று எங்கள்கிட்ட தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அதனால் அதில் எந்த காப்பு இல்லை அஃபீஷியலாக இன்றைக்கி எங்களுக்கு அவங்க அதிகாரபூர்வமாக இன்றைக்கி திரு அண்ணாமலை அவர்களும் திரு கிஷன் ரெட்டி அவர்களும் என்னோட தொடர்ந்து விட்டாங்க இதுக்கு முன்னாடி பலமுறை நாங்கள் அவர்களோட பலமுறை அவர்களோட பேச்சுவார்த்தை

அதுமாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலில் அம்மா ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார்கள் இப்பொழுது அவர்கள் நம்மோடு இருந்திருந்தால் அவர் என்ன நிலைப்பாட்டை எடுத்திருப்பாரோ அதை தான் சொல்ல முடியும் இப்பொழுது அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் அம்மாவின் கொள்கைகளை தொடர்ந்து கொண்டு செல்கின்ற இயக்கம் இந்த காலகட்டத்திற்கு தமிழ்நாட்டிற்கு என்ன தேவையோ அதன் அடிப்படையில் நாங்கள் கூட்டணி அமைக்கிறோம் நான் அப்படி சொல்ல அம்மா என்ன நிலைப்பாடு இருப்பார்களோ அதில் நாங்கள் கட்டுப்பட்டு இருப்போம் இன்றைக்கு அம்மா அவர்கள் இல்லை நம்மோடு இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மாவுடைய லட்சியங்களையும் கொள்கைகளையும் தொடர்ந்து கொண்டு செல்கின்ற பணியில் இருக்கும் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு என்ன தேவையோ அதற்கான முடிவாக நாங்கள் பாஜக கூட்டணியில் இணைவதை அது எந்தவித நிபந்தனையற்ற ஆதரவு அளிப்பது தான் சரியாக இருக்கும் என்று நாங்களாக முடிவெடுப்போம் கேட்குற கேள்வி கேட்டு ஒரு காலத்தில் நம்மளை புரிஞ்சிக்காமல் இருந்திருக்கலாம் இப்பொழுது அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் டிடி வி தினகரன் பற்றி அவர்கள் நன்றாக புரிஞ்சு வைத்திருக்கலாம் அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலே நான் அந்த கூட்டணியில் செல்வதற்கான வாய்ப்பு இருந்துச்சு உங்களுக்கு தெரியும் அப்பொழுதும் டெல்லியைச் சேர்ந்த நலம் விரும்பிகள் திமுக இங்கே தீயசக்தி ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாதுங்கிறது தான் என்னோட தொடர்பு கூட்டாக நான் பலமுறை சொல்லியிருக்கேன் அதனால் நான் நாற்பது தொகுதிகள் எங்களுக்கு கொடுங்க உங்கள் கூட்டணியில் நான் கூட போட்டியிடவில்லை என்னை கேட்டு பழனிச்சாமி கம்பெனி பயப்படுவாங்க நான் நிற்கலைன்னு சொல்லி தான் கேட்டேன் பட் அது சரிவராப்படுத்தி தனித்திருந்தோம் ஆனால் இப்போ பாஜக தலைமையிலான கூட்டணி அவர்கள் எங்களோட நட்போடு இருக்கிறார்கள் நாங்களும் அவர்களோட நட்போடு வருங்காலத்தில் அவர்களோடு நட்புடன் பயணிக்க வேண்டுங்கிறதோடு நாங்களும் அவங்கள்ட்ட பேசிட்டுருக்கோம் எங்களையும் அவர்கள் நன்றாக புரிஞ்சு வைத்திருக்கிறார்கள் நாங்களும் அவர்களை நன்றாக புரிந்து வைத்திருக்கோம் அதனால் கூட்டணி சொல்றோம் நீங்கள் கூட்டி அதை பற்றி நான் இன்னும் முடிவு எடுக்கலாம் இல்லை எனக்கும் அது மாதிரி தேனியில் போட்டியிட்றேன் சிவகங்கையில் போகிறப்ப இது மாதிரி உங்களுக்கு மாதிரி கூட என்ன சிவகங்கையில் போட்டியிருக்கிறான் திருச்சி சொல்கிறாங்களா தஞ்சாவூர் போனால் தஞ்சாவூரில் கேட்குறாங்க பாஜக இந்தியாவின் வளர்ச்சிக்கான ஒரு இயக்கம் அவங்களுடைய கொள்கைகள் உங்களுக்கோ எனக்கோ சில உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம் ஆனால் அவங்க இதான் அதான்னு நீங்கள் கேள்வி கேட்குறப்ப நான் என்னுடைய பதில் இந்தியாவின் வளர்ச்சிக்காக இந்த காலகட்டத்தில் தேவையான ஒரு கட்சி பாஜக என்பது தான் என்னுடைய நிலை இப்போ தொகுதி பங்கேற்கிறவங்க நீங்கள் மட்டும் தான் பேச முடிச்சுருக்கீங்களா அவரே தான் எனக்கு பயில் சொல்லியிருக்காரு நாங்கள் நானும் அவர்கள் அரசியலில் ஒன்றா இணைந்து பயணிப்போங்கிறது ஏற்கனவே எடுத்து முடியல நான் அது சென்னையில் இருந்தால் நானும் அவர் கூட போயிருக்கலாம் நான் இங்கே இருந்துட்டேன் போக முடியல நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்காக தொகுதிகளை பற்றி தான் பேசுவோம் அவர் அவங்களுடைய கட்சி சம்பந்தமான தொகுதியை பற்றி பேசுவாங்க தேர்தல் பற்றி சின்ன நீங்க அவங்கள பார்க்குறப்ப கேட்டதா தேர்தல் ஆணையர் வந்து இப்போ தேர்தல் அதாவது மூன்று தேர்தல் ஆணையர்கள் இருந்தாங்க உடனே நான் பிஜேபி கூட்டணிக்கு போகிறதுனால பேசுகிறேன்னு சொல்லாதீங்க என்ன ஒரு காமன் மேனாக என்னுடைய பார்வை என்னென்னா மூன்று தேர்தல் ஆணையர்கள் இருந்தாங்க ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் ரெண்டு தேர்தல் ஆணையர்கள் ஒருவர் வந்து ஏற்கனவே ரிட்டையர் ஆயிருக்கா அடுத்தவர் நியமிக்கணும் இன்னொருத்த திடீர்னு தான் கொஞ்சம் ரிசைன் பண்ணியிருக்காங்க அதுக்காக மறுபடியும் தேர்தல் ஆணையரை நியமிக்கிறதுக்கான கூட்டம் பயணிச்சாவது நடக்கிறதா சொன்னாங்க அதனால் இதில் தேர்தல் மறுபடியும் அவங்க தேர்தல் ஆணையர்களை நியமிச்சிட்டு தான் எலெக்ஷன் நடத்துவாங்க எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையில் வந்து ஒரு மிகப்பெரிய கொடூரமாக பேசுகிறாங்க போறாரு அவர் தன்னுடைய தகுதியை மீறி பேசுறாரு நான் என்ன பேசுகிறாங்க தன்னோடைய பால் எடுத்து மீன் வச்சுருவேன் ஏன் தகுதிக்கு அவங்க அவங்க பேசுகிறதா அப்படிலாம் கேட்கிறாரு ஆனால் அந்த மாதிரி அண்ணாமலை வந்து உங்களுக்கு எப்படி நடந்துக்கிறாரு நான் சரியாக நடந்துகிறாரன் அதை ஒரு பெரிய நான் எப்போ யதார்த்தமாக பேசக்கூடியவன் எதையும் அன்னைக்காக ஒரு செய்தி பேச மாட்டேன் திருப்பி நான் திருச்சி வரப்போ உங்களையெல்லாம் சந்திக்கணும் எப்போ இல்லை இன்ட்ரிக்கு இல்லை இந்த பத்து வருஷங்களால என்னுடைய பதில் நீ திருப்பி கேட்டால் அது எப்பயுமே ஒரே பதிலாக தான் இருக்கும் உங்களுக்கு தெரியும் என்னோடு அவர் நான் பழகிற வரைக்கும் ஒரு நல்ல படித்த அதிகாரியாக செயல்பட்டவர் நல்ல புத்திசாலியாக இருக்கிறார் இன்னொன்று தெரியும் உங்களுக்கு நான் ஸ்ட்ரைட்டாக பேசுவேன் அவர் என்னிடம் நட்போடமோ எதையும் திறந்த படத்தோடு பேசுகிறார் அதனால் எனக்கு அவர் ஒரு பிடித்த நண்பராக இருக்கிறார் எ எடப்பாடி பழனிசாமி திருப்பி வந்து பாஜக கூட்டணி நீங்கள் அவர்களுடைய தொகுதியில் போட்டு இப்போ அவங்க வந்து அதுப்பாங்க நீங்கள் ஒருவேளை ஏன்னா அரசியலில் திமுகங்கிற ஒரு தீயசக்தி அழைப்பதற்காக பாஜக எல்லா கட்சிகளிடமும் கூட்டணிக்க வேண்டும் என்று பேசலாம் அது அவர்கள் பக்கத்து நியாயம் நீங்கள் சொன்னது மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டால் அப்பொழுது நாங்கள் என்ன செய்கிறோன்னு பாருங்களேன் வெயிட் பண்ணுங்களேன் என்ன இருக்குது இப்போ திருநாள் இதை கேட்டிருக்கிறீங்க கூட்டணி போயிக்கலா போகலான்னு நாங்கள் வந்து சில கட்சிகளோடு பேசிட்டு இருக்கோம் அது கூட்டணி உறுதியான பின்பு சொல்கிறேன்னு சொன்னேன் எதையும் ஒரு அஃபிஷியலாக வரலாம் அண்ணா திமுக இன்ன வரைக்கும் வந்து அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னொரு இல்லாத தான் இருக்குது இல்லை என்னைக்கு இல்லை தனிப்பட்ட முறையில் எனக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த கொடுக்கல் வாங்க பிரச்சனை இல்லை புத்தியுடைய பழனிசாமி இதோட நாங்கள் பயணிப்பது எந்த காலத்திலும் சாத்தியமில்லை அவர் அந்த துரோக சிந்தனையெல்லாம் மறந்து அந்த சிந்தனையெல்லாம் விட்டு ஒரு நல்ல மனிதராக அவர் வந்தால் அப்போ அதை பற்றி யோசிப்போம் இல்லை நான் சொன்னேன் எந்த காலத்திலும் திருந்தாத பழனிசாமியோடு நாங்கள் பயணிப்பதற்கு வாய்ப்பு இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி வர்ற சமயத்தில் அந்த நேரத்தில் நான் இதே திருப்பிட்டு வந்து உங்களுக்கு அதே கல்விக்கு படிச்சோம் நீங்கள் என்ன சொல்லி பாஜக இது வந்து பார்லிமெண்டில் இயற்றப்பட்ட ஒரு சட்டம் அதன் அடிப்படையில் நம்ம பார்க்குறோம் தொலைக்காட்சிகளில் மாநில கட்சிகளில் திமுக விட தொண்ணூறு சதவீத நிதி வந்து அது எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மூலம் வந்துருக்கு அதனால் அதை எஸ்பி அதை ஹேண்டில் பண்ணிக்க போகிறாங்க அது எஸ்பியோடைய ஹெட் நம்ம நம்ப அதை போய் மட்டும்